வணக்கம் உறவுகளை, இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இந்த உங்களுக்கு தெரியும், நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த சரிகமப சீசன் 5 ஆனது 2 எலிமினேஷன்கள் இடம்பெறும் என்று நான் கடந்த வாரம் தெரிவித்திருந்தேன். கடந்த வாரம் அது நடைபெறவில்லை. அது இறுதி வாரத்தில் நேற்றைய தினத்திலே நடைபெற்றிருக்கின்றது. இருவர் வெளியேறியிருக்கின்றார்கள். அதில் ஒருவர் பகவதி, இன்னும் ஒருவர் இலங்கையை சேர்ந்த சினேகா அவர்கள் வெளியேறியிருக்கின்றார். மலையகத்தைச் சேர்ந்த சினேகா அவர்கள் வெளியேறியிருக்கின்றார். இந்த செய்தியானது மிக வருத்தம் அளித்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாலும் இசை ரசிகர்களை பொறுத்தவரைக்கும் கவலையாக இருந்தாலும் புள்ளி அடிப்படையிலே தான் அவர் வெளியேறியிருக்கின்றார் என்ற செய்தியை அங்கே நடுவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இருக்கின்ற போட்டியாளர்களிலே மிக குறைந்த புள்ளியை பெற்றவர் என்ற அடிப்படையிலே இருவர் வெளியேறியிருக்கின்றார்கள். கலந்து கொண்டிருக்கின்ற போட்டியாளர்களிலே இறுதி 2 இடங்களை பெற்றவர்கள் பகவதி, சினேகா என்ற அடிப்படையிலே இருவரும் வெளியேறியிருக்கின்றார்கள். கடந்த வாரம் எலிமினேஷன் இடம்பெறவில்லை. இருந்தாலும் சினேகா அவர்கள் சென்றதை விட இறுதியாக பாடல் பாடியதிலே மிக பெரிய வித்தியாசம் தெரிகின்றது. அவர் சென்றதை விட இறுதியாக பாடல் பாடியதிலே மிக வித்தியாசம் தெரிகின்றது. அவருடைய வளர்ச்சி தெரிகின்றது. குரலிலே வித்தியாசம் தெரிகின்றது. அவர் பாடுகின்ற விதத்திலே வித்தியாசம் தெரிகின்றது. அவர் அவ்வளவு திறமையாக பயிற்றப்பட்டிருக்கின்றார் என்கின்ற விடயம் விளங்குகின்றது, புரிகின்றது. ஆகவே அவர் இலங்கையில் வந்து தொடர்ந்து இசையிலே பயணிக்கக்கூடிய தகுதி உடையவராக, அவர் பல இடங்களில் பாடக்கூடிய திறமை உள்ளவராக இருக்கின்றார். அதைவிட அவர் இந்தியாவில் ஜீ தமிழ் மேடையிலே பாடும்போது பலர் விமர்சித்திருந்தார்கள். பல கருத்துக்களை அவர் கூறிய போது சினேகா அவர்கள் கூறிய சில கருத்துக்களுக்கு இலங்கையிலிருந்து நிறைய எதிர்ப்புகள் கிளம்பியிருந்தன. எதிர்ப்பான கருத்துக்கள் வெளியிட்டிருந்தார்கள் பலர். அதற்கு பதிலளிக்க முனைந்த போதும் அந்த பதிலுக்கு கூட நிறைய எதிரான விமர்சனங்கள் வெளிவந்திருந்தது. அந்த கருத்துக்களுக்கு கூட நிறைய எதிர்ப்பான கருத்துக்கள் வெளியாகி இருந்தது. ஆகவே அந்த கருத்துக்கள் கூட, அந்த பிரச்சனை கூட ஒரு அழுத்தமாக இருந்திருக்கலாம் என்பதுதான் என்னுடைய சிறு கணிப்பு. இருந்தாலும் அவர் புள்ளி அடிப்படையிலே தான் வெளியேறியிருக்கின்றார் என்ற வெளியேற்றப்படுகின்றார் என்கின்ற செய்தி அங்கே கூறப்பட்டது. இப்போது இருக்கின்ற நிலையை பொறுத்த வரைக்கும் 2 இலங்கையை சேர்ந்த பாடகர்கள் மிக திறமையாக பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். தரங்கினி மற்றும் சபேசன் ஆகியோர். அதுவும் நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சபேசன் அவர்கள் golden performer of the week என்கின்ற பரிசினை பெற்றிருக்கின்றார். அந்த பரிசில் கூட பாடலாசிரியர், இசையமைப்பாளர், இயக்குனர் என்கின்ற பல திறமைகளை கொண்ட கங்கை அமரன் ஐயா அவர்களுடைய கைகளால் அந்த பரிசினை பெற்றிருந்தார் சபேசன் அவர்கள். இது எல்லாம் பெரிய மிக பெரும் பாக்கியம். அவர் ஒரு இறுதிப் போட்டியிலே வென்றதுக்கு சமனான விடயம் என்று கூட பல சமூக வலைத்தளங்களில் பலர் பதிவிடுகின்றார்கள். ஆகவே இன்னும் 2 போட்டியாளர்கள் அங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள். பார்க்கலாம் பொறுத்திருந்து எவ்வளவு தூரம் அவர்கள் பயணிக்கப் போகின்றார்கள். ஃபைனலை இறுதிப் போட்டியை அவர்கள் தொடுவார்களா என்கின்ற ஒரு கேள்வியோடு, ஒரு விருப்போடு, ஒரு அவாவோடு நாங்களும் காத்து கொண்டிருக்கின்றோம். கடந்த இனிவரும் வாரங்களில் எவ்வாறாக இந்த பாடல்கள் எவ்வாறான பாடல்கள் பாடப் போகின்றார்கள், எப்படி திறமையை வழிகாட்டப் போகின்றார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் 2-3 நாட்களிலே சினேகா அவர்கள் இந்த இலங்கை நாட்டுக்கு வந்து விடுவார். அந்த கருத்துக்களை எதிரான விமர்சனங்களை தெரிவித்தவர்கள் உதவுவதற்கு காத்திருப்பார்கள் என்று நான் நினைக்கின்றேன். தாராளமாக உதவுங்கள். அவர் தன்னுடைய வறுமையை வெளியில் சொன்னதற்காக கொந்தளித்த உள்ளங்கள் அனைவரும் உதவ முன்வர வேண்டும் என்பது என்னுடைய பேரவாக இருக்கின்றது. இங்கிருந்து இந்தியாவுக்கு சென்று வறுமையை கூற வேண்டுமா அல்லது தன்னுடைய கஷ்ட நிலைமையை கூற வேண்டுமா என்று கொந்தளித்தவர்கள் நிறைய பேர் உதவுவதற்காக காத்து கொண்டிருப்பீர்கள். அதற்கு தகுதியான அனைவரும் உதவுவார்கள் என்று நான் நம்புகின்றேன்.
உண்மையிலேயே மக்களுடைய மனங்களை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. இப்போ சினேகாவோட வீடியோ நான் டிக்டாக்கில் போட்டேன், இது போட்டுக்கிறாங்க, அதில் கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. இதுக்குத்தான் நீ வறுமையை காட்டாது என்று சொன்னாங்க. இந்த வறுமை காட்டுறதெல்லாம் இங்கே சரி வராது. நீ வறுமையை காட்டினதுக்கு உனக்கு உடுப்பு தான் மிச்சம் அப்படின்லாம் நிறைய அந்த பிள்ளை வெளியே போனதும் ஒரு வருத்தம் இல்லாமல் கமெண்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்படி மனநிலையோட ஏன் இருக்கிறீங்க அப்படின்றதான் தெரியாமல் இருக்குது. தயவுசெய்து அப்படி செய்யாதீங்க, அப்படி பேசாதீங்க. மிக வருத்தமாக இருக்குது. அப்போ அந்த பிள்ளை பார்த்துச்சுன்னு சொன்னால் அது என்ன எவ்வளோ வருத்தப்படும். அப்படி செய்யாதீங்க. இதே நிலைமை தான் ஹரிஸுக்கு ஏற்பட்டது. ஹரிஸ் சீதமிழுக்கு அங்கே இந்தியாவுக்கு போகிறதுக்கு செலக்ட் ஆகிட்டார் என்ற ஒரு கருத்தை நாங்கள் வெளியில் சொல்லும்போது, அவர்கிட்ட காணொலியை நான் எல்லாம் பதிவிடும்போது நிறைய பேர் அதுக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தார்கள். அதில் முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவர்கள் வணக்கம் சொல்லக்கூடாது, அல்லது சங்கீதம் படிக்கக்கூடாது, பாடல் படிக்கக்கூடாது, அது அவருடைய சமயத்துக்கு வேறு, அதுக்கு சமய ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருக்கின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தார்கள். அவரை முகத்தை ஏன் அவர்கிட்ட முகத்தை அவர் தலையாட்டுறது, அவர்கிட்ட பல்லை வச்சு எல்லாம் நிறைய உருவக்கேலி கூட நிறைய பேர் செய்திருந்தாங்க. அது ஏனென்று தெரியாமல் இருக்குது. அப்படி மனநிலையோடு ஏன் இருக்கிறீங்க என்று தெரியாமல் இருக்குது. இது ஒரு பொது தளத்துக்கு வந்துட்டால் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ள வேணும் தான். பொது தளத்துக்கு வந்துவிட்டால் யார் என்ன பேசினாலும் என்னத்தை சொன்னாலும் நாங்கள் கேட்கத்தான் வேணுமென்ற ஒரு நியதி இருக்குது. அதுக்கு நீங்கள் பொதுத்தளத்துக்கு வார எல்லாரும் எல்லாத்தையும் சொல்லலாமன்ற ஒரு நியதியும் இல்லை தானே. அப்படி மனநிலையோடு ஏன் இருக்கிறீங்க, அப்படியெல்லாம் செய்யாதீங்க. கொஞ்சம் முன்னேறி கொண்டு போகிறவர்களை இல்லை வளர்ந்து கொண்டு வருபவர்களுக்கு கை கொடுங்கோ, தோளில் தட்டி தூக்கி விடுங்க. அப்படி தூக்கி விடாட்டிலும் அப்படி தட்டி கொடுக்காட்டிலும் எதுவும் சொல்லாமல் இருந்தாலே பெரிய விஷயம். இந்த காணொலியை பார்க்குற உங்கள் அனைவருக்குமே நன்றி. நான் ஏதாவது தப்பாக கூறியிருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு காணொளியிலே சந்திப்போம்.